நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காணவுள்ளோம். பாடல் 2900. கூப்பிடும் ஆற்றில் வன் காடு இரண்டு காதாம், காப்பீடு கள்ளர் கலந்து நின்று ளாராம், காப்பீடு கள்ளர் வெள்ளை தொடர்ந்திட்டு கூப்பிடு மீண்டதோர் கூரை கொண்டாரே. இதன் அர்த்தம் என்னவென்றால், கூப்பிடு என்றால் 5500 அடி தூரம் நேராக எந்த தடையும் இல்லாத வெட்டவெளியில் இரண்டு காது தூரம் அதாவது 12 கிலோமீட்டர் உள்ள இடத்தில் மதிப்பை குறைக்கும் கள்ளர்கள் அங்கு ஒளிந்துள்ளனர். அதாவது ஆசைகள் ஒளிந்துள்ளன. வெள்ளர் அதாவது திருவருளை குறிக்கின்றது. திருவருளின் ஓசை கேட்டு ஆசைகள் ஓடிவிட்டனர். பின்னர் தியானம் செய்து திருவருளை அடைவார் என்று கூறுகின்றார் திருமூலர். தியானம் செய்வதால் திருவருளை அடைய முடியும், அந்த பிரம்மத்தை சென்று அடைய முடியும் என்று கூறுகின்றார் திருமூலர்.